தெரிகிறதோ அப்படித்தான் நாற்பது தொகுதிகளிலும் தெரிவதாக ஆங்காங்கு இருக்கிற நண்பர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது. முதல் வெற்றி இதுதான் தரும். நிச்சயமாக மத்தியில் ஒரு மாற்றம் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு.
மேகதாது அணை கட்டுறது இந்தியா கூட்டணி வந்தால் நாங்கள் கட்டுவோம், அது தமிழக அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்காங்க, ஒப்புதல் தந்து அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா?
இது
நீதிமன்றத்துல கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் சொல்றாரு.
அவ்வளோ பெரியவர் அவ்வளோ தவறான செய்தி சொல்லக்கூடாது. நாங்கள் இது குறித்து பல்வேறு வழக்குகளை நாங்கள் போட்டிருக்கிறோம். மேகதாது கட்டக்கூடாது என்பது ஏதோ அவர்களுடைய தயவுதாட்சியத்துக்காக அல்ல, அது தமிழ்நாட்டுடைய உரிமை. தமிழகத்துக்கு தண்ணீர் வருகிற பகுதியை அது மறிக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.